Hello friends, welcome to information Tamil. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, TNPSC group 4 விடைத்தாள் கட்டுகள் பிரிப்பு மாணவர்களுக்கு வெளியான அதிர்ச்சி தகவல், உண்மை நிலவரம் என்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஹைக் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். TNPSC group 4 விடைத்தாள்கள் திருத்தும் பணி நடைபெறுவதற்காக தேர்வு மையத்திலிருந்து எடுத்துச் செல்லப்பட்ட விடைத்தாள்கள் குறித்த ஒரு செய்தி வெளியாகியுள்ளது. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் TNPSC group 4 தேர்வு முடிவுக்காக காத்து கொண்டிருக்கும் லட்சக்கணக்கான தேர்வுகளுக்கு அதிர்ச்சி அளிக்கும் விதமாக ஒரு தகவல் வெளியாகி உள்ளது. என்ன தகவல் அப்படின்னா, குரூப் 4 விடைத்தாள் கட்டுகள் பிரிக்கப்பட்டுள்ளது அப்படின்ற தகவல் கிடைச்சிருக்கு. சேலத்திலிருந்து சென்னைக்கு கொண்டு வரப்பட்டிருந்த குரூப் 4 விடைத்தாள்கள் அடங்கிய பெட்டிகளில் ஆங்காங்கே உடைப்புகள் காணப்படுவது பெரும் சர்ச்சையை கிளப்பியுள்ளது. பொதுவாக தேர்வு விடைத்தாள்கள் மிகவும் பாதுகாப்பாகவும் உரிய சீலுடன் மூடப்பட்ட பெட்டியிலும் கொண்டு செல்லப்படும். ஆனால் பார்த்திங்கன்னா இந்த தடவை சேலத்திலிருந்து சென்னைக்கு அனுப்பப்பட்ட குரூப் 4 விடைத்தாள் அடங்கிய பெட்டிகளில் உடைப்பு இருக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அந்த இமேஜஸும் நம்ம பார்த்துருக்கோம். தற்போது வெளியாகியுள்ள காட்சிகளின்படி விடைத்தாள்கள் வைக்கப்பட்டிருந்த அட்டை பெட்டிகள் முறையாக சீல் செய்யப்படாமல் அங்கொன்றும் இங்கொன்றுமாக உடைக்கப்பட்ட நிலையில் இருப்பது தெரிய வந்துள்ளது. இது தேர்வு நடைமுறையின் நம்பகத்தன்மையை குறித்தும் விடைத்தாள்களின் பாதுகாப்பு குறித்தும் பல கேள்விகளை எழுப்பியுள்ளது. தேர்வர்கள் மற்றும் பொதுமக்கள் மத்தியில் இது பெரும் கலக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. விடைத்தாள் பெட்டிகள் ஏன் முறையாக சீல் செய்யப்படவில்லை? ஏன் உடைக்கப்பட்ட நிலையில் இருந்தன? இதன் பின்னணியில் ஏதேனும் முறைகேடுகள் உள்ளதா என்பது போன்ற கேள்விகள் எழுந்துள்ளன. இந்த சம்பவம் குறித்து டிஎன்பிஎஸ்சி உடனடியாக விளக்கமளிக்க வேண்டும் என்றும் உரிய விசாரணை நடத்தப்பட்டு சம்பந்தப்பட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கோரிக்கைகள் வலுத்துள்ளன. இந்த விவகாரம் குரூப் 4 தேர்வு முடிவுகள் பாதிப்பை ஏற்படுத்துமா என்ற அச்சம் தேர்வுகள் மத்தியில் நிலவுகிறது. இதை பற்றிய உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு கண்டிப்பாக வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே கமெண்ட்டில் தெரிவிங்க. நன்றி.